இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருமான வரி மசோதா குறித்த லோக்சபா தேர்வுக்குழு தனது பரிந்துரைகளில் பிரிவு இருநூற்று எழுபது ஒன் ஏ வியில் முக்கியமான மாற்றத்தை பரிந்துரை செய்துள்ளது. இது தாமதமாக தாக்கல் செய்பவர்களுக்கு deductions மற்றும் refunds வழங்கும் நோக்குடன் முன்வைக்கப்பட்டுள்ளது. தற்போதைய வருமான வரி சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்றின் கீழ் வருமான வரி அறிக்கை காலவரம்புக்கு பிறகு தாக்கல் செய்யப்பட்டால் அத்தியாயம் எயிட்டின் தலைப்பு சியில் உள்ள சில டிடக்ஷன், உதாரணமாக ராயல்டி, காப்புரிமைகள், புதிய ஊழியர்களை வேலைக்கு அமர்த்துதல் ஆகியவை தொடர்புடையவை நிராகரிக்கப்படுகின்றன. ஆனால் புதிய வருமான வரி மசோதாவின் பிரிவு இருநூற்று எழுபதில் இந்த நிராகரிப்பு முழு அத்தியாயம் எயிட்டாக விரிவாக்கப்பட்டுள்ளது. இதில் வாழ்க்கை காப்பீட்டு, காப்பீடு பிரீமியம், மருத்துவ காப்பீடு, கல்வி கடன்கள், நன்கொடை, பிரிவு எயிட் ஜி போன்ற பல வகை டிடக்ஷன்ஸ் அடங்கும். இந்த முழுமையான நிராகரிப்பு கடுமையான கவலைக்குரியதாக கருதப்பட்டது. இந்த விதி சிறிய தாமதத்திற்கும் வரி விதிப்பை பெரிதும் உயர்த்தும் வகையில் வருமான வரி செலுத்துவோருக்கு அதிகபட்சமாக பாதிப்பை ஏற்படுத்தும் என குழு குறிப்பிட்டது. குறிப்பாக அந்த தாமதம் அறிந்தே அல்லது தவறுதலாக கூட நடந்திருந்தாலும் இந்த விதியின் கடுமையான தாக்கத்தை, குறிப்பாக சம்பளம் பெறும் நபர்கள் மற்றும் சிறு வியாபாரிகள் மீது ஏற்படும் விளைவுகளை உணர்ந்த குழு நிராகரிப்பை மீண்டும் தலைப்பு சி வரை மட்டுப்படுத்த பரிந்துரைத்துள்ளது. இதனால் sections eighty C, eight D மற்றும் எயிட்டி ஜி போன்ற வழக்கமான டிடக்ஷன்ஸ் வருமான வரி அறிக்கை தாமதமாக தாக்கல் செய்தாலும் தொடரும். இது வரி விதிப்பு குறைவாக இருக்க உதவுகிறது மற்றும் நிதி சுமையிலிருந்து மக்கள் விடுபட உதவுகிறது.